ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பனானா கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன ப பனானா இல்லை பெரிய பனானா, எல்லோ பனானா எதுனாலும் கொஞ்சம் க தோலெல்லாம் கருப்பாயிரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் எடுத்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கலாம். மிக்சியில் கூட போட்டுக்கலாம் நீங்கள். இது சின்னதுனா நாலு எடுத்திருக்கேன், பெரிய பனானா ரெண்டு போதும் உங்களுக்கு. அந்த மஞ்சள் பனானானா ரெண்டு போதும். நல்லா பழுத்ததாக எடுத்து இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கோங்க. இதோட பட்டர் கொஞ்சம் மெல்ட் பண்ண பட்டர் கொஞ்சம் ஒரு ஒரு ஹாஃப் கப்பு விட்டுக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூனு, அதையும் கலந்துக்கோங்க. சும்மா ப்ளைன் கேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பனானா இதெல்லாம் கலந்து பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை இன்க்ரீடியன்ஸ் தான் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் மைதா, ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் சுகர் இது பண்ணுறது கிரைண்ட் பண்ணுறது, one spoon baking powder, half spoon baking soda, இதெல்லாம் போட்டு சலிச்சுக்கலாம். மேலே கொஞ்சம் குட்டி குட்டியாக இது இருக்கு இல்லையா, கட்டி கட்டியாக, அதோடு போட்டுறக்கூடாது. நல்லா சலிச்சுக்கலாம், ஈவனாக வரும். இப்போ பார்த்திங்களா, ஈவனாக விழுகுது பார்த்திங்களா? இந்த மாதிரி சலிச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு, பனானா ரொம்ப கொல கொலன்னு இருந்துச்சுன்னா தண்ணி கூட தேவையில்லை, பால் கூட தேவையில்லை. பட் இப்போ வந்து பால் கொஞ்சம் தேவைனால, கொஞ்சம் கெட்டியாக இருக்கனால பால் விட்டுக்கலாம். பார்த்து விட்டுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துக்கலாம். இந்த இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ ட்ரேயில் இந்த மாதிரி வெண்ணெய் தடவிக்கலாம். நாலு பக்கம் பட்டர் நல்லா தடவிட்டு அந்த ட்ரேயில் போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் கொஞ்சம் நான் பாதாம் பிஸ்தாலாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன், அதை காட்ட மறந்துட்டேன். தெரியுதுலாம் பாதாம் பிஸ்தா குட்டி குட்டியாக கட் பண்ணது, கிஸ்மிஸ் எல்லாம். ஸோ ஏற்கனவே ப்ரீ ஹீட் பண்ண இதில் வச்சு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வைக்கணும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பாஞ்சியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த இது. ரொம்ப நல்லாவும் இருக்கும். டிஃப்ரெண்ட்டான இந்த ப்ளம் கேக் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி டேஸ்டியாக இருக்கும். இல்லை மேலே வேணால் நீங்கள் செர்ரிஸ் அதெல்லாம் கூட மேலே வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். இந்த மேலே இருக்கிறதுலாம் வா இது பனானாவோட இது தான், வேறு எதுவும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.